சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஒன்று ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் நான்காவது வசனம் பாருங்க. ஆனாலும் இப்பொழுதோ என் தேவனாகிய கர்த்தர் எங்கும் எனக்கு இளைப்பாறுதலை தந்தார், விரோதியும் இல்லை, இடையூறும் இல்லை. ஆமேன். எவ்வளோ பெரிய ஒரு சாட்சியை சாலமோன் சொல்லுகிறார் பார்த்தீங்களா? அந்த இடத்துல சாலமோன் சொல்றாரு, அவருக்கு அவருடைய அரசாட்சியில எப்படி இருக்குதான் நிலைமை, அவருடைய நிலைமை எப்படி இருக்குதான் பாருங்க. எங்கும் இளைப்பாறுதலாம். தாவீதுக்கு எங்கும் யுத்தம், ஆனா தாவீதுடைய மகன் சாலமோனுக்கு எங்கும் இளைப்பாறுதலை தேவன் என்ன செய்தாராம்? கட்டளையிட்டாராம். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், உங்கள் எல்லைகளிலும் உங்களை சூழ யுத்தமா இருக்குது அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? போராட்டம், பிரச்சனை, ஏதோ ஒரு போராட்டம், யுத்தம், இப்படி நான் சந்தித்து கொண்டே இருக்கிறேன் ஒவ்வொரு நாளும் அப்படின்னு சொல்லி நீங்க வேதனையோடு இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், உங்களுக்கு எங்கும் இளைப்பாறுதலை கட்டளையிட போகிறார். அதாவது உங்களை சுத்தி சுத்தி முத்தி நீங்க பார்த்தாலும் எல்லா இடத்துலையும் எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இளைப்பாறுதல் மட்டுமே இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாட்களை சாலமோனுக்கு கொடுத்தது போல உங்களுக்கும் தேவன் கொடுக்க விரும்புகிறார். பாருங்க, விரோதியும் இல்லை, இடையூறும் இல்லை. இப்பொழுது விரோதிகள் இருக்கிறாங்களா? அவங்க இனிமேல் என்ன செய்ய மாட்டாங்க, உங்க எல்லைகளில் இருக்க விடாமல் தேவன் தூரப்படுத்தி விடுவார். அடுத்ததாக இடையூறும் இல்லை. இடையூறு கொடுக்குறவங்க இருந்துக்கிட்டே இருக்கிறாங்களா? அவங்களையும் தேவன் உங்கள் எல்லைகளை விட்டு தூரப்படுத்தி உங்கள் எல்லைகளில் இளைப்பாறுதலை கட்டளையிட போகிறார். உங்கள் குடும்பத்துல, உங்கள் ஆஃபீஸ் எல்லைகளில், நீங்க போகிற எல்லைகளில் தேவன் எங்கும் இளைப்பாறுதலை தரப்போகிறார். ஏன்னா யுத்தம் சந்தித்து சந்தித்து பிரச்சனை, போராட்டம் வரிசையா வந்து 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 அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு இந்த வார்த்தையை இன்றைக்கு ஆசீர்வாதமாய் தீர்க்க தரிசனமாய் கொண்டு வருகிறார். எங்கும் இளைப்பாறுதலை கட்டளையிடுகிறார். ஆமென். சரி, அப்ப அவர் இளைப்பாறுதலை கட்டளையிடுறதுக்கு ஒரு நோக்கம் உண்டு. அந்த நோக்கத்தை தான் இங்க அவர் தெரியப்படுத்துகிறார் பாருங்க. சாலமோன் பாருங்க, மூன்றாவது வசனத்துல, என் தகப்பனாகிய தாவீதின் சத்துருக்களை கர்த்தர் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி விடும் அளவும் அவர்கள் தம்மை சுற்றிலும் செய்கிற யுத்தத்தினால் அவர் தம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய நாமத்திற்கு ஆலயத்தை கட்ட அவருக்கு கூடாதிருந்தது. அப்ப பாருங்க, யுத்தம் தாவீதுக்கு இருந்தது நிமித்தமாக என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, எல்லா சத்துருக்கள்ல இருந்தும் கர்த்தர் வந்து தாவீதுக்கு விடுதலையை கொடுத்தார். ஆனாலும் யுத்தம் இருந்து கொண்டே இருந்தது. அது நிமித்தமாக கர்த்தருடைய நாமத்துக்கு ஒரு ஆலயத்தை கட்ட என்ன செய்ய முடியலையா, தாவீதுக்கு கூடாதிருந்ததுன்னு சொல்லுகிறார். இப்ப இப்ப இவருக்கு இளைப்பாறுதலை தேவன் கட்டளையிட்டு விட்டார். அதனால இவர் அடுத்து என்ன ஸ்டெப்க்கு வந்துட்டு அவர் வந்து எடுக்கிறாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா பாருங்க, அஞ்சாவது வசனம், ஆகையால் நான் உன் ஸ்தானத்தில் உன் சிங்காசனத்தின் மேல் வைக்கும் உன் குமாரனே என் நாமத்திற்கு ஆலயத்தை கட்டுவான் என்று கர்த்தர் என் தகப்பனாகிய தாவீதினிடத்தில் சொன்னபடியே என் தேவனாகிய கர்த்தரின் நாமத்திற்கு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று இருக்கிறேன். ஆமேன். அப்ப சாலமோன் இளைப்பாறுதல் அடைந்தவுடனே சும்மா இருக்கல, கர்த்தருடைய காரியத்திற்காக ஒரு ஸ்டெப் என்ன செய்கிறார்? முன்னேறி செல்கிறார். கர்த்தருடைய ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று நினைவு கொள்கிறார். அதை தீர்மானிக்கிறார். கர்த்தருடைய ஆலயத்தை நான் இப்போ கட்டணும். ஏன்னா கர்த்தர் எனக்கு எல்லா விடுதலையும் எல்லா சௌக்கியத்தையும் அருளி செய்து யுத்தங்களையெல்லாம் ஓய பண்ணி எனக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டு இருக்கிறார். இப்போ எனக்கு எந்த இடையூறும் இல்லை, எந்த ஒரு விரோதியும் இல்லை. நான் என்ன செய்யணும்? கர்த்தருடைய ஆலயத்துக்கு கர்த்தருடைய ஆலயத்தை நான் கட்ட வேண்டும் என்று தீர்மானம் பண்ணுகிறார். இதைத்தான் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். தேவன் உங்களுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்ட உடனே கர்த்தர் உங்களை எந்த பாதையில நடத்த விரும்புகிறார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, கர்த்தருடைய நாமத்துக்கு ஆலயத்தை கட்டணும் அப்படிங்கிறது சாலமோனுக்கு தேவன் கொடுத்த அழைப்பு. அதே மாதிரி உங்களுக்கும் தேவன் ஒரு பிரத்யட்சமான அழைப்பை அவருக்குள்ளாக ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அந்த அழைப்புக்குள்ளாக தேவன் உங்களை என்ன செய்ய போகிறார்? நடத்தி செல்ல போகிறார். இதுவரைக்கும் நீங்க ஒரு சாதாரணமான ஒரு உலக பிரகாரமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு தேவனை தேடிக்கொண்டிருந்திருக்கலாம். ஆனா இனிமேல் தேவன் உங்களுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டதுக்கு அப்புறம் கர்த்தர் அவருடைய காரியத்துக்காக உங்களை ஏற்படுத்த போகிறார். அவருடைய அழைப்புக்காக உங்களை நடத்த போகிறார். அவருடைய அழைப்புக்குள்ள உங்களை நடத்தி உங்களுடைய பெயரை பெருமைப்படுத்த போகிறார். கர்த்தருடைய நாமமும் அதன் மூலமாக பயங்கரமா மகிமையடைய போகிறது. அதனால கர்த்தர் உங்களுக்கு இளைப்பாறுதலையும் கட்டளையிட்டு அவருடைய பாதைகளையும் காண்பித்து அவருடைய அழைப்பின் பாதைகளுக்குள்ளாக உங்களை நேர்த்தியாய் நடத்தி சென்று கைவிடாமல் பாதுகாப்பார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே தகப்பனே, நீர் எங்களை சுற்றிலும் எங்கும் இளைப்பாறுதலை கட்டளையிட்ட உம்முடைய கிருபைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இனிமேல் எங்களுக்கு விரோதியும் இல்லாதபடி இடையூறும் இல்லாதபடி சமாதானமான நாட்களை எங்களுக்கு கட்டளையிட்ட தயவுக்காக ஸ்தோத்திரம். கட்டளையிட்டு உம்முடைய அழைப்பின் பாதைகளுக்குள்ளாக உம்முடைய திட்டங்களுக்குள்ளாக நீர் எங்களை நடத்தி கொண்டு போக போகிற உம்முடைய தயவுக்காக, கிருபைக்காக, காருண்யத்திற்காக, இரக்கத்திற்காக உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசுவின் வல்ல நாமத்தில் செபித்து எங்களை அர்ப்பணிக்கிறோம். செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.